ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டுமல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கண மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி என்ற பதிவு இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஒன்பதாம் பாகமான ஒன்பதாம் ராசியான விருச்சக ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த விருச்சக ராசியில் உங்களுடைய புத்திநாதனாகிய கேது பகவான் எப்படி அந்த அங்குள்ள சார சாரத்து வழியாக எப்படி பயணித்து எப்படி பலனளிக்க போகிற அந்த பதிவாகும். ஓகேங்களா? இது எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாச கட்டம் ரெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த ராசி கட்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு ஒரே கட்டத்தில் பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும், சின்ன சின்ன கட்டம் கொடுக்க கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா லான் போட்டிருக்க ஒரு கட்டத்தில் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அதில் லான் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது எண்ணி வர ஒன்பதாம் பாதத்தோட பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? சரி, இது சொல்லிட்டு நட்சத்திர சாரம் எப்படி பார்க்க பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களோட ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு அல்லது நவாஸ் கட்டத்துக்கு பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி கிரகம் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் போட்டிருப்பாங்க. அதுக்கு நேரம் நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திர சார வாயிலாக தான் உங்களுடைய தசாபதி கிரகங்கள் பயணித்து உங்களுக்கு புத்தி நடத்தி வழி நடத்துறதா தான் இந்த பதிவோட புரிதல். ஓகே, விளக்கம். ஓகேங்களா? இது இது விளக்கத்தோட புரி புரிதலோட பாருங்கள், சிறப்பாக உங்களுக்கு பலன் அளிக்கும். ஓகேங்களா? Right, okay. மீன லக்கணம் மீன ராசிக்கு பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் நீங்கள் பாவகர லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினொன்று கூடியவன் பன்னெண்டு கூடியவன் சனி திசை, சனி திசை கேது புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது உங்களுக்கு பத்தொன்பது ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசை சனி திசையில் கேது புத்தி பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஒரு மாதமும் ஒன்பது நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஒன்பதாம் பாகமான ஒன்பதாம் ராசி ஏன்னா விருச்சக ராசி என்ன நட்ச சாரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்ச சாரமாக இருக்குங்க? அங்கே பார்த்து விசாகம் நாலாம் பாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஒன்பது பாதம் இருக்கும். இப்போ விசாகம் நாலாம் பாதத்தில் உங்களுடைய கேது பகவான் பயணிச்சு என்ன பண்ணலாம்னு இப்போ பார்ப்போம். இப்போ இந்த என்ன என்ன ஆச்சுங்க? இந்த கேது வந்து நீச்சமாக இடம் இல்லைங்களா? விருச்சகம் வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சாரி இப்போ வந்து கேது வந்து வந்து உச்சமாக இடம் தான். ஓகே, ரைட், ஓகேங்க, ரைட் ரைட். அப்போ வந்து கேது வந்து உச்சமாக இடம் இல்லைங்களா? அப்போ உச்சமாக பார்த்து இந்த புஷ்கர மாதம் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து நவாசத்தில் கடகத்தில் இருப்பார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? ஒம்பது சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று பத்து சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே பார்த்து கேது பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு செய்யக்கூடிய பலன் எப்படின்னு கேட்டாக்கா அப்போ நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களில் க கட்டாயமாக நாம் ஒரு ஆன்மீகத்தை கற்றுக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஜோதிடம், தாந்திரிகம், மாந்திரிகம், ஓகேங்களா? ஒரு இயற்கை மூலிகை, ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை வச்சு தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மூலியமாக மூலிகை படிப்பு, மருத்துவ படிப்பு படிக்கிறது, சித்த மருத்துவ படிப்பு படிக்கிறது, ஓகேங்களா? அக்கு பஞ்சு, பிசியோதெரபி, இதெல்லாம் இந்த மாதிரி படிப்பெல்லாம் படிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக படிப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் கடன் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்தவங்க கடனுக்கு நாம் வாட்டி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஜீவசமாதி வழிபாடு, ஒரு ஆன்மீக வழிபாடு, தூரத்த பயணம், புனித பயணம் இதெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தந்தை வழி பார்த்தீங்கன்னா தந்தை வழி பார்த்தீங்கன்னா சில இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் பூசாரிங்க வழியில் இருப்பாங்க. அவங்க சோ சேர்த்து வச்ச சொத்து பத்துக்களை நம்ம பெறக்கூடிய அமைப்பு, பெறக்கூடிய லாப அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் அணுகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சார் என்ன சார் இருக்குதுங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசு சார் இல்லைங்களா? அப்போ அனுசாருங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த திசையோட சாரத்திலேயே இருக்கார். அப்போ பதினொன்று கோடி பன்னெண்டு கோடி சாரம் ஒம்பது சம்மந்தப்பட்டு பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு மேலே கேது பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது தூரத்து பயணத்தை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பயணத்தை கொடுப்பாங்க. ஆன்மீக பயணமாக இருந்தால் நல்லா சிறப்பாக போகுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆசைகள், எண்ணங்கள், பயணங்கள், அயன சயனங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு முடக்கடி கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல விரையும் கூட ஒரு ஆன்மீகத்தை தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு அப்போ பார்த்து கும்பாபிஷேகம், ஓகேங்களா, ஒரு கிரிவலம் போகிறது, ஒரு சித்திர வழிபாடு போகிறது, சித்திர ஜீவசமாதி சுற்றிட்டு வர்றது, ஓகேங்களா. அப்போ அது மூலியமாக ஒரு வேண்டுதலை வைக்கிறது, அது மூலியமாக நம்ம நிறைவே நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி அதர் ஜாதிக்காக கூட அதிகம் பலம் வருது, ஒரு தர்காவுக்கு போயிட்டு வர்றது, நம்மளுக்கு உடம்பே சரியில்லைனாலும் பார்த்தீங்கன்னாக்கா சித்திர வழிபாடு, தர்கா வழிபாடு இந்த மாதிரி பண்ணி அது மூலியமாக நம்மள லாபத்தை லாபத்தை பெறுறது, ஓகேங்களா. அப்போ நம்ம தடைப்படக்கூடிய விரயமாகக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செயல்பாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்கும், ஓகேங்களா. அப்போ சனியோட சாதனை அவரும் உச்சம் பெறாருன்னா கேது பகவான் அது ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் நாம் ஒரு சாமியார் ஒரு சாமியார் பூசேரி வேலை, கோயில் தருமகர்த்தா வேலை, ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு கார்மெண்ட்ஸு, ஒரு கட்டிங்கு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு வேலை, ஓகேங்களா. நூல் பஞ்சு சம்மந்தப்பட்ட தொழில் நம்ம பண்ணுறது, ஓகேங்களா. அப்போ தறி ஓட்டுற, அதாவது பௌர்ணமி தறி ஓட்டுறது, பௌர்ணமி தறி ஓட்டுற அருகாமையில் போகிறது வர்றது, இந்த மாதிரிலாம் ஒரு காரணத்தை தான் ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி காரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்போது இதெல்லாம் ஒரு பாக்கியம் நம்ம அமையும். அப்போ அது கூட விரையும், அது கூட பயணிக்கிறது, அது கூட செலவீனம், ஓகேங்களா. அப்போ பார்த்து சில பார்த்து பெரிய முதலீடு போட்ட இடத்துல போய் நம்ம ப பண்ணுறது, அது மூலியம் பெறக்கூடிய லாபம். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாம் இளைய இளைய ச அதாவது மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இரண்டாம் தரமாக இருக்கட்டும், வளர்ப்பு வளர்ப்பு தந்தையாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் முடக்கடியாக இருக்குது. இந்த மாதிரி காலத்தை விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெரும் உதவியாகவும் பெரும் நன்மையாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்து கேட்டை சாரம் இருக்குது இல்லைங்களா. அப்போ கேட்டை சாரம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கோடி ஏழு கோடி. அப்போ வந்து இந்த இந்த லக்கணத்துக்கு பாதக சுகாதிபதி பாதகாதிபதியோட சாரத்தில் கேது பகவான் போகிறார், ஓகேங்களா. ரைட்டு. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயாருக்கு நம்ம காலத்தில் பார்த்து நம்ம காலகட்டங்களில் ஒரு நோய் நொடி ம மருத்துவம் பார்க்கணுன்னா அதை பார்த்து சித்த மருத்துவம் இதெல்லாம் பார்த்தா தான் கொஞ்சம் சரிப்பட்டு வருங்க. அப்போ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் திரிகோண பதியில் வந்து சுகாதிபதி இந்த கேந்திராதிபதி ரெண்டு கேந்திரம் வந்து திரிகோணபதி சாரத்தில் உட்காந்து கேது இது நடத்தினா பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மனைவி மூலியமாக, கூட்டாளி மூலியமாக, அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தாய் மூலியமாக, நம்ம உடல் ரீதி மூலியமாக, அனைத்து மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஞானத்தை கொடுப்பாங்க. அப்போ என்னென்ன பிரச்சனை வரும், இந்த இப்போ இப்படி சமாளின்னு நம்மள ஒரு பாடத்தை க கற்பிப்பாங்க, ஓகேங்களா. இது இந்த அனுபவத்தை நம்ம இன்னொருத்தர் நம்ம பிரதிபலிப்போம், இன்னொருத்தர் நம்ம சொல்லுவோம். அப்போ எனக்கு இதெல்லாம் இப்படிலாம் வந்தது, இப்படிலாம் செஞ்சோம். அப்போ இதுவோ நம்ம இந்த அனுபவம் நம்மளுக்கு ஒரு பாக்கியங்க, ஓகேங்களா. அப்போ பாக்கியத்தை நம்ம பெறக்கூடிய அமைப்பு, அதுக்கு உண்டான விரையும், அதுக்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான இடமாற்றம், ஓகேங்களா. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்பு கரெக்டாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. ரைட்டு. மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி மக்களோட நம்மளாம் சேர்ந்து போய் முடி முடி தானம் கொடுக்குறது, ஓகேங்களா. அப்போ இதெல்லாம் எந்த மாதிரி கொடுக்க கொடுக்கணுன்னாக்கா அதாவது ஒரு திருப்பதி, ஒரு பெருமாள், இந்த மாதிரி கோயிலில் போய் கொடுக்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது ஜீவ சமாதியிலே பார்த்தீங்கன்னா, அதாவது சித்திரங்களே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாராயணன், இந்த மாதிரி லட்சுமி நாராயணன், இந்த மாதிரி பேர் உடையவங்க ஜீவ சமாதி நம்ம வந்து ஒரு முடிக்காணி கொடுக்குறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அம்சம், நல்லா திருப்தி கொடுக்குங்க. இது பயணிச்சு சிறப்பு. நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீட் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.